நூற்றாண்டுகளுக்கு மேலாக வாழ்ந்து வரும் ஆதி திராவிட மக்களுக்கு பட்டா வழங்காததை கண்டித்து இந்திய குடியரசுக் கட்சியின் சார்பில் சென்னை கீழ்ப்பாக்கம் டி பி சத்திரம் அம்பேத்கர் சிலை அருகே இந்திய குடியரசுக் கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் இரா அன்புவேந்தன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து செய்தியாளர் சந்தித்த அவர் அமைந்தகரை பகுதியில் உள்ள சாமிதாஸ்புரத்தில் ஆதி திராவிட மக்கள் சுமார் நூறு ஆண்டுகளுக்கு மேலாக வசித்து வந்த அவர்களுக்கு உரிய பட்டா வழங்கவில்லை என்றும், இந்த நிலையில் தனிநபர் ஒருவர் அந்த இடம் தன்னுடையது என கூறுகிறார். அதற்கு துணையாக நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டுத்துறை அலுவலர்கள் துணை போவது ஏற்புடையது அல்ல. மேலும் இப்பிரச்சினைக்கு தீர்வு காண நீதிமன்றத்தின் மூலம் வழக்கு தொடர்ந்த நிலையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டாம் ஆண்டு சாமிதாஸ்புரம் ஆதிதிராவிட மக்களுக்கு அரசு இடம் ஒதுக்கீடு செய்து அவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளையும் செய்து தர முன்வந்த நிலையில் நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் தனிநபர் ஒருவருக்கு ஆதரவாக செயல்பட்டு வந்த நிலையில் உயர்நீதிமன்ற சாமிதாஸ்புர மக்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வந்த நிலையில் தங்களுடைய குடியிருப்புக்கான பணத்தினை கட்டிய பின்பும் விற்பனை பத்திரம் தராமல் காலம் தாழ்த்தி வருகிறார்கள் என்றும், அதேபோல் Kathiravan colony, Gajalakshmi colony, Bharathipuram S T S C மக்களுக்கு பட்டா வழங்க தமிழ்நாடு குடிசை மாற்று வாரியம் காலம் தாழ்த்தி வருகிறது. மேலும் இந்த இடம் பஞ்சமி நிலம் என்பதால் வேறு யாருக்கும் இடத்தை மாற்றித்தர முடியாது. இது சம்பந்தமாக தேசிய ஆதி திராவிடர் நல வாரியத்தில் புகார் அளித்துள்ளதாகவும், மேலும் குடிசை மாற்று வாரியத்தின் முதன்மை இயக்குநரிடமும் இது தொடர்பாக புகார் மனு அளித்துள்ளதாகவும், ஆனால் இதுவரை அரசு எந்தவொரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும், மேலும் தமிழக அரசு எங்களுடைய கோரிக்கையை ஏற்று உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். அப்படி மீண்டும் காலம் தாழ்த்தும் பட்சத்தில் உயர்நீதிமன்றத்தின் மூலம் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்தார். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
ஒரு நிலத்தை உன் பேருக்கு வராம நீ எப்படி விற்க முடியும்? இதுவே சீட்டிங் தானே. என் பேர்ல இருக்கிற நிலத்தை நான் விற்க முடியும். உன் என் பேருக்கே வராத ஒரு நிலத்தை நான் வித்துட்டேன்னா அதுக்கு பேர் என்ன அர்த்தம்? ஃபோர் டுவெண்ட்டி தானே. அப்போ இன்னை வரைக்கும் என்ன சொல்றாங்க, பணத்தை நிலத்தை அளந்து எல்லாருக்கும் விற்பனை செய்துட்டு பணத்தையும் வாங்கிக்கிட்டு இன்னும் எங்க பேருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணாதான் நான் உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணோன்றாங்க. அதெல்லாம் நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. நாங்கள் தொடர்ந்து வழக்கு போட்டிருக்கோம். தேசிய ஆதி திராவிடர் ஆணையத்திற்கு புகார் கொடுத்திருக்கிறோம். அவர்களும் அதன் குறித்து விசாரணை செய்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாடு குடிசை மாற்று வாரியத்திற்கும் எங்கள் நிலத்தை நீங்கள் யார் யாரெல்லாம் வச்சுருக்கீங்க, இன்னும் சொல்லப்போனால் எம்டி கிட்ட கொடுத்துருக்கோம், எங்கள் நிலத்தை நீங்கள் எடுத்திருக்கிறது தவறு என்று அவர் ஒப்புக்கொண்டிருக்கிறார். ஆகவே எங்கள் நிலத்தை எங்களிடம் ஒப்படைங்க. ஏற்கனவே கிரையத்தொகை பெற்று இருக்கிற மற்ற பகுதிகளுக்கு ஐம்பத்தஞ்சாயிரம் பேருக்கு இது வரைக்கும் விற்பனை பத்திரம் கொடுக்கலன்னு அவங்களே சொல்லியிருக்காங்க கவுண்டர் அஃபிடவிட்டில். ஆக அவர்களுக்கு அத்தனை பேருக்கும் விற்பனை பத்திரம் வழங்கணும். சாமிதாஸ்புரம் மக்களுக்கு அந்த நிலத்தை எடுத்து எம்யூடிபி ஸ்கீம் மூலமாக அவர்களுக்கு விற்பனை பத்திரமும் பட்டாவும் வழங்குவதற்கு ஏற்பாடு.
Survey number eighty four bar three, அது பஞ்சமி நிலம். பஞ்சமி நிலத்தின் விதிகள் படி அங்கே வேற எதுவுமே செய்ய முடியாது. ஆனால் இதை ஆக்கிரமிப்பு செய்திருக்கிறது யாருன்னு சொன்னால் நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியமே ஆக்கிரமிப்பு செஞ்சு கட்டி அதை இடத்த விற்றுருக்காங்க. அதனால தான் இங்கே இன்னும் நிலம் அவங்களுக்கு வந்து நேம் டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாமல் இருக்குது. அதை வெளிப்படையாக அவங்க சொல்ல மறுக்கிறார்கள். நாங்கள் கொடுக்குறோம். இப்போதும் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கஜலட்சுமி காலனி, கதிரவன் காலனி பகுதிகளுக்கு நாங்கள் ஒரு கேம்பெயினிங் போடுறோம், யார் யாருக்கு கொடுக்கலையோ ஆய்வு பண்ணி கொடுக்குறோம்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு சாத்தியம் என்பது தெரியல. நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். நிர்வாக அதிகாரி சொன்னார், என்ன சிக்கல் எங்களுக்கு, நாங்கள் புதுசாக வந்திருக்கிறோம், அதனால் இப்போ நாங்கள் ஆய்வு பண்ணி அவர்களுக்கு கொடுக்குறோம்னு சொல்லியிருக்காங்க. சாமிதாஸ்புரம் பகுதியை பொறுத்த வரைக்கும் அது எம்யூடிபி ஸ்கீமில் வந்து நாங்கள் எடுத்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறோம். அந்த நிலத்தை எங்களுக்கு மாற்றி மாற்றம் செய்து நிச்சயமாக சாமிதாஸ்புரம் பகுதிகளுக்கு ஒரு எம்யூடிபி திட்டத்தை நாங்கள் வந்து உருவாக்கி அவங்களுக்கு அளந்து கொடுக்குறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள்.
இது துறை சம்பந்தமாக.